அன்பானவர்களே, முஸ்லிம் சமுதாயத்திற்கு, குறிப்பாக வாலிபர்களுக்கு, பெண்களுக்கு அழுத்தமாய் பதிய வேண்டிய, புரிய வேண்டிய ஒரு செய்தி. நம்முடைய மார்க்கம் அழகானது. இந்த மார்க்கத்தை விட சிறந்த அழகு உலகத்தில் எங்கும் இல்லை. அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மார்க்கம். மீண்டும் மீண்டும் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லாஹ் அஸ்தஃபா லக்குமுத்தீன், உங்களுக்கு ஒரு மார்க்கத்தை தேர்வு செய்தவன் இறைவன். இஸ்லாம் மனித கண்டுபிடிப்பு அல்ல, இஸ்லாமிய சட்டங்கள் மனிதன் உருவாக்கியது அல்ல. இவர்களெல்லாம் சேர்ந்து இப்படி நிக்கா செய்வோம், இப்படி தலாக்கு செய்வோம், இப்படி பிறப்பு செய்வோம், இறப்பு செய்வோம் என்று இவர்கள் உருவாக்கியதல்ல எல்லாம். இஸ்தஃபா லக்குமுத்தீன், உங்களுக்கு ஒரு மார்க்கத்தை தேர்வு செய்தவன் இறைவன். பல தமுத்துன்ன இல்ல வஅன்தும் முஸ்லிமூன், மௌத்தானாலும் முஸ்லிமா மட்டும் மௌத்தாகுங்க. இது குர்ஆன் திரும்ப திரும்ப சொல்லுகிறது. நாம் பெற்றிருக்கிற பாக்கியங்களிலெல்லாம் பெறற்கரும் பேரு பெரும் பாக்கியம் நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிற இஸ்லாம். இது அழுத்தமா இந்த சமுதாயத்திற்கு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும்.